என் பெயர் நந்தினி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் வைகுண்டா அஜய்மிகில். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் முகிலா. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் ஜெயசித்ரா. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் சாருமதி. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
இது மழை வருவதற்கு முன்பே மழை வருவதை எச்சரிக்கை தரும், எச்சரிக்கை செய்யும் கருவியாகும்.
இக்கருவியை நாங்கள் பேட்டரி, அலாரம் சுவிட்ச் மற்றும் மின்கடத்தா பொருளை வைத்து செய்துள்ளோம்.
இது எவ்வாறு செயல்படுகிறது என்றால், நாம் சுவிட்சை ஆன் செய்யும் போது நமக்கு எச்சரிக்கை ஒலி கேட்கவில்லை. ஆனால் மழைத்துளி விழும்போது நமக்கு எச்சரிக்கை ஒலி கேட்கிறது. நீரின் மூலம் மின்சாரம் கடத்தப்பட்டு எச்சரிக்கை ஒலி கேட்கிறது.
இந்த கருவியின் பயன்பாடுகள் என்னவென்றால், வீட்டு உபயோகப் பொருட்களை மழையில் நனையாமல் இந்த கருவியை பயன்படுத்தி பாதுகாக்கலாம். விவசாய பொருட்களை மழைநீரில் நனையாமல் பாதுகாக்கலாம்.
மழையை பதிவு செய்து பின்னர் பயன்படுத்தும் வகையில் தண்ணீரை சேமிக்க இது உதவுகிறது.